அறுபத்தி எட்டாவது ஆண்டு விழா வரைக்கும் இதை நினச்சி நினச்சி நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதுக்கு தான் இப்போ இவங்கெல்லாமே நீங்கள் ஒரு இலக்கியம் கொடுத்தீங்கன்னா அந்த ட்ராக்கை விட்டு வெளியே வரமாட்டாங்க. அது வேறு இடத்துல பேசுவோம். இங்கே வாழ்வியல் பேசணும். ரொம்ப அருமையாக பேசுனாங்க. ஐநூறுரூபா நோட்டை பற்றி சொன்னாங்க. அன்னலட்சுமி இருக்க, அது ஒரு ஊரில் சொல்லாமா, ஒரு ஊரில் பேசும்போது நிறைவு பேச்சாளர் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருத்தன் எழுந்து வந்து ஐநூறுரூபா ஐநூறுரூபாயா கொடுத்தான். நிஜமா சார், பிள்ளைக்கு மயக்கமே வந்துடுது. பேசின தொகையை விட கூட வந்துடுது, எட்டாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடுது அன்பளிப்பு. ராத்திரி பூரா அந்த பிள்ளைக்கு தூக்கம் வரல. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் கதவை தட்டுற க சத்தம் கேட்டு எழுந்து போய் பார்த்தா ராத்திரி கொடுத்தான் பார்த்தீங்களா ஐநூறு ஐநூறா, அவன் தான் நிற்கிறான். என்னப்பான்னு கேட்டுக்குது. நேற்று மப்பில் இருந்தேன், அது என்னன்னு தெரியாமலே கொடுத்துட்டேன். காலையில் தெளிவான பிறகு கணக்கு போட்டு பார்த்தேன், எட்டாயிரம் ரூபாய். அது இல்லாத நான் வீட்டுக்கு போக முடியாது அப்படின்னு இந்த புள்ள எட்டாயிரத்தையும் கொடுத்தது. கொடுத்து வாங்கி போகும்போது அவன் சொல்லியிருக்கிறான், போதையில் இருந்தால் கூட ஒரு மேதை கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கிறேன். அது ஐநூறுரூபா சொன்னதுனால ஞாபகம். ஒரு ஐநூறுரூபா நோட்டு கூட நமக்கு பாடத்தை சொல்லி கொடுக்கும். என் கருத்து என்ன தெரியுங்களா? நான் ஒரு நான் முப்பத்தாறு ஆண்டுகள் கற்றுக் கொடுத்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஒரு மனிதன் எதிலிருந்தும் எதையும் கற்கலாம். பாடத்தை எங்கே வேணாலும் கற்கலாம், மனிதர்களை கற்க முடியாது. மனிதர்களை கற்றுக்கொள்ளுகிற ஒரே இடம் மளிகை கடையும் கடைகள் தான், வணிக வளாகங்கள் தான். அங்கே தான் கற்றுக்கலாம். இப்போ ஐநூறுரூவா நோட்டு சார் வந்து என்கிட்ட கொடுக்குறாரு, துரைபாண்டி என்கிட்ட கொடுக்குறாரு. அதை நம்ம என்ன செய்யலாம்னு நான் யோசிப்பேன். அதுவே நம்பர்லாம் அழிஞ்சு கிழிஞ்சு போன நோட்டு இருந்தால் இதை எவன் வாங்குவான்னு நினைப்பேன். என்ன செய்யலாம் என்று நினைக்க வைப்பதும் ஐநூறுரூபா, எவன் வாங்குவான்னு நினைக்க வைக்கிறதும் அது தரம் குறைந்து விட்டால் நினைக்க வைக்கிறதும் அதே ரூபா தான்.
எதுலையும் கற்றுக்கலாம். ரொம்ப அழகாக பேசினாங்க. ஒரு க அவையை தன் கைக்குள் போட்டுக்கிற கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பம் மொழிவதாம் சொல்லுன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. திருத்தணிலேருந்து நடந்தே வந்திருக்கு. நாமெல்லாம் திருத்தணிக்கு பிரார்த்தனையில் நடப்போம், அது தமிழுக்காக நடந்து. நிறைவாக மாமா இளங்கன்று பயமறியாது தாமரை கொடி. ஒரு